Hello friends, welcome to Chettinadu Ammani channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் சந்தோஷமாகவும் ஆரோக்கியமாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்றைக்கி நான் பார்க்க போகிற பதிவு Sunday vlog தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த பதிவில் சமையல் அண்டு எல்லா டிப்ஸுமே எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எல்லாம் சொல்கிறேன். உங்களுக்கு கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிக்கும். பிடிச்சிருந்ததுன்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் கண்டிப்பாக ஒரு லைக் கொடுத்துட்டு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். அப்படியே vlogல போகலாமா? வாங்க. சண்டேனாவே நம்ம என்ன பண்ணுவோம்? பெரும்பாலும் வந்து லேட்டாக தான், அந்த ஒரு நாளாவது லேட்டாக எந்திரிப்போம். அன்றைக்கி நான் எந்திரிக்கும் போது மணி பார்த்தீங்கன்னா 6:30 ஆயிடுச்சு. மார்னிங் 6:30 எந்திரிச்சிட்டு அப்படியே வாசல் கூட்டி வாசல் தெளித்து விட்டுட்டு அப்படியே சிம்பிளாக ஒரு கோலம் அப்படியே சும்மா கம்பியில் மட்டும் இழுத்து விட்டேன். அன்றைக்கி கோலம் போடுற கூட ஒரு சோம்பேறித்தனமாக இருந்தது. அப்புறம் நம்ம வீட்டுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய மயில் வந்து இருந்தது. அதை பார்க்குறக்கே நல்ல ஒரு ப்ளசண்ட்டாக இருந்தது. பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமும் சரி எல்லோரும் வீட்டில் தூங்கிட்டு இருந்தாங்க. சரி அவங்க எந்திரிக்கும் போது எந்திரிக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அது வரைக்கும் நம்ம ஏதாவது ஒரு வேலை செய்யலாம் அப்படின்ட்டு என்ன பண்ணேன், மேலே செடி வச்சுருக்கேன் இல்லையா, அங்கே மேலே போனேன். மாடியில் போயிட்டு இந்த செடிகள்லாம் அவங்க எந்திரிக்கிறக்குள்ளேயும் நம்ம வந்து சுத்தம் பண்ணிடலாம் அப்படின்னு சுத்தம் பண்ணேன். அவ்வளோ புல், நிறைய புல் வந்துருச்சு. முதல் நாள் நைட்டே பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஏன்னா வந்து பெரிய பெரிய புல்லாக இருந்தது அப்படின்னா வேர் ரொம்ப ஆழமாக இருந்ததுன்னா நம்ம பறிக்க முடியாது. தண்ணி முன்னாடியே ஊற்றி வச்சிட்டோம் அப்படின்னா அது நல்லா ஊறிடும். நம்மளுக்கு பறிக்கும் போது அப்படியே வேரோடவே வந்துடும் இல்லையா. அதுக்காகவே முதல் நாள் நைட்டே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா காலையில் கண்டிப்பாக யாருமே அவங்கெல்லாம் எந்திரிச்சு தொந்தரவு பண்ணாமல் இருக்கும்போது நம்ம வாட்டுக்கு வந்து நம்மளுடைய வேலையை செய்யணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் முதல் நாளே வந்து தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சேன். நல்லா ஊறிடுச்சு. அப்படியே கையோடு அப்படியே வேரோடவே வந்து பறித்து விட்டுட்டேன். அவ்வளோ புல் இருந்தது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு 2 கையிலையும் அவ்வளோ புல் அள்ளலாம், அந்த அளவுக்கு புல் இருந்தது. நிறைய செடிகள்லாம் இன்னும் வைக்கலை. இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே ஒரு பிளாக்ல சொல்லியிருப்பேன், நிறைய செடி நம்மளுடைய கார்டனுக்குள்ளே இருக்குது. அதெல்லாமே கொண்டு போய் தொட்டியில், அதாவது தரையில் வந்து மல்லிகைப்பூ செடி, அடுக்குப்பூ செடி எல்லாமே இருக்குது. அதெல்லாம் க்ளீன் பண்ணி நான் வந்து மேலே கொண்டு போய் வைக்கணும். கண்டிப்பாக அது இனிமேல் தான் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வேலைகளை செய்யலாம். அதை அப்படியே விலாகில் உங்களுக்கு வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இங்கே மேலே என்னென்ன செடி வச்சுருக்கேன்னா, இப்போ அந்த புல் பறிச்சிட்டு இருக்க செடி பார்த்தீங்கன்னா இது வந்து டிசம்பர் பூ செடி. 2 செடி கீழே ஒன்று வச்சுருப்பேன். நம்ம வீட்டுக்கு முன்னாடி வாசல் கோலம் போடுறோம் இல்லையா, அந்த இடத்துல ஒரு டிசம்பர் செடி வச்சுருப்பேன். ஒரு 2 நாளைக்கு முன்னாடி vlogல காட்டியிருப்பேன் பாருங்கள், பூத்துருச்சு அப்படின்னு சொல்லி காட்டியிருப்பேன். அந்த செடி பார்த்திங்கன்னா புதர் மாதிரி வந்துருச்சு தரையில் வச்சது. ஏன்னா அவ்வளவு செடி க்ரோத்திங் வந்து ரொம்ப புதர் மாதிரி வந்துருச்சு. இப்போ தான் பூ வந்து ஒவ்வொரு நாளைக்கு 2-3 பூ வந்து பூக்குது. அதே அளவு தான் இந்த செடியவும் கொண்டாந்து வச்சுருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இதில் க்ரோ பேக்கில் வச்சது பார்த்திங்கன்னா வச்சது வச்சது மாதிரியே இருக்குது. ஏன்னா நான் கொஞ்சம் பராமரிக்காமல் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கீழே வச்சது பார்த்திங்கன்னா நல்லா புதர் மாதிரி தழைஞ்சு இப்போ தான் மொக்கு நிறைய வைக்க ஆரம்பிக்குது. இனி அடுத்த மாதம் டிசம்பர் மாதம் வரங்கிறப்போ நல்லா பூ நிறைய பூக்குன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து எப்படி தான் இந்த செடியெல்லாம் வந்ததுன்னு தெரியல. இது நான் விதை போடவும் இல்லை, செடி வைக்கவும் இல்லை. இது வந்து இதில் ஏற்கனவே பார்த்திங்கன்னா மல்லிகைப்பூ செடி தான் வச்சுருந்தேன். ஆனால் இது இந்த மண்ணில் கலந்து வந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நர்சரியிலேருந்து மண் வாங்கி அந்த வச்சேன் இல்லையா, அங்கேருந்து எப்படியோ கலந்து இந்த வாடாமல்லி விதைகள் வந்திருக்கும் போல். அதனாலே வந்து இதில் வந்து வாடாமல்லியும் சேர்ந்து வந்திருந்தது. நான் சரி வாடாமல்லி பூ இருக்காது, ஏதாவது ஒரு புதர் மாதிரி ஒரு பூண்டு மாதிரி ஒரு செடியாக தான் இருக்கும் அப்படின்னு நினச்சி சரி பூக்கட்டும் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு பார்த்தா கடைசியில் வாடாமல்லி பூ. வாடாமல்லி பூ வந்து லக்ஷ்மிக்கெல்லாம் வச்சு பூஜை பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா வாடாமல்லியில் மாலை கட்டி போட்டால் அவ்வளவு ஒரு நல்ல ஒரு என்ன சொல்லுவாங்க, வாழ்க்கையே வாடாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. நான் கேள்விப்பட்டிருக்கேன். அந்த மாதிரி யாரெல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா அந்த வாடாமல்லி பூ பார்த்தீங்கன்னா வாடவே வாடாது. வாடுனாலும் பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் 2 வாரம் வரைக்கும் கூட இந்த பூ அப்படியே புதுசு போலே தான் இருக்கும். கலரும் கொஞ்சம் கூட மாறாது. அதனால தெய்வங்களுக்கெல்லாம் இந்த பூவை வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாலையெல்லாம் கட்டி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இது அதுவாகவே வந்த ஒரு பூச்செடி தான். பக்கத்தில் ஒரு க்ரோ பேக் இருந்தது. அதுலேயுமே வந்து அது சும்மா மண் எக்ஸ்ட்ரா இருக்கேன்னு போட்டு வச்சுருந்தேன். செடி வைக்கிறக்காக போட்டு வச்சுருந்தேன். அது அப்படியே நாளாயிடுச்சு, அப்படியே தான் இருக்குது. அதனால சரி இதில் உள்ள கொஞ்சம் விதைகளை பறித்து அதில் போட்டு விடுவோம் அப்படின்னு இதில் கொஞ்சம் காஞ்ச விதைகளெல்லாம் பறித்து அந்த க்ரோ பேக்கில் வந்து போட்டு விட்டுட்டேன். போட்டு விட்டுட்டு அப்படியே வந்து மல்லிகைப்பூ செடியும் அதுக்குள்ளே இருக்குது. எக்ஸ்ட்ரா ஒரு செடி, முக்கால்வாசி இதில் வந்து ஒரு 2-3 செடி மல்லிகைப்பூ செடியாக தான் வச்சுருப்பேன். இன்னும் நம்மளுடைய கார்டனுக்குள்ளே நிறைய செடி இருக்குது. இந்த அடுக்கு மல்லிகைப்பூவெல்லாம் அந்த தென்னை மர நிழலுக்கு வர்றதே இல்லை. அதெல்லாம் கடப்பாரை போட்டு நல்லா வேரோட எடுத்துகிட்டு வந்து பெரிய ஒரு டப்புல தான் வைக்கணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா இங்கே சும்மா வெறும் தரையில் தான் வச்சுருக்கேன். இப்படி நாம் வந்து செடிகளை வந்து வைக்கவே கூடாது. கீழே வந்து ஒரு கல்லோ இல்லை வந்து ஏதாவது கொஞ்சம் ஹைட்டாக வச்சது ஸ்டாண்டு வச்சு ஹைட்டாக வச்சு தான் வைக்கணும். இப்படி வச்சோம் அப்படின்னா நம்மளோட பில்டிங்கே வந்து டேமேஜ் ஆகும். ஏன்னா தண்ணி ஊற்ற ஊற்ற அது அப்படியே ஊறிட்டே தான் இருக்கும் இல்லையா. அப்போ வந்து அது இடமெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ஊறல் எடுக்க ஆரம்பிச்சிரும். நான் அதனால் வந்து மாற்றி வைக்கணும். இன்னும் வந்து ஸ்டாண்டு போட்டோ இல்லை ஒரு வேறு ஒரு ஐடியா இருக்குது, அது விலாகில் வந்து நான் வந்து காட்டுறேன். அப்படி வந்து தூக்கி வச்சிடணும்னு நினச்சிட்டு இருக்கேன். இப்போ தான் ஓரளவுக்கு இந்த இடமெல்லாம் சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் தான் நான் தான் இப்போ தான் தொடர்ந்து வீடியோ கொடுக்குறேன் பழைய மாதிரி. அதனால இனிமேல் ஒவ்வொரு நாளும் நான் செய்யக்கூடிய வேலைகளெல்லாம் அப்படியே உங்களுக்கு வந்து விலாகாக கொடுத்துட்றேன். இந்த க்ரோ பேக்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு கத்தாழை மட்டும் பறிச்சாந்து வச்சு விட்டேன். அது நிறைய கத்தாழையாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சங்குப்பூ செடி, இதில் வந்து வெள்ளை இருக்குது, வயலட் கலர் இருக்குது, 2 கலருமே இதில் வந்து இருக்குது. ஒரு டைம் கூட நான் வந்து வெள்ளை அதுவாகவே வந்தது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா. அது மாதிரி அந்த செடியுமே அந்த ஒயிட் கலரு சங்குப்பூ வந்து அதுவாகவே தான் வந்தது. அந்த கார்டன்லேருந்து மண் வாங்கிட்டு வந்து போட்டதில் நிறைய விதைகள் வந்து இதில் ஆட்டோமேட்டிக்காகவே வந்திருக்கும் போல். அதனாலே அதுவாகவே சில செடிகள்லாம் வந்திருந்தது.
இது எல்லாமே சங்குப்பூ செடிகள் தான். ஏன்னா வந்து பூஜைக்கு நம்மளுக்கு தேவைப்படும் இல்லையா, சாமிக்கு நம்ம பறித்து வைக்கலாங்கிறக்காக சின்ன சின்னதாக இருக்கையிலேயே அந்த க்ரோ பேக்கில் வச்சு விட்டேன். இதை நல்லா பராமரிச்சிருந்தேன் அப்படின்னா நிறைய நல்லா பெருசாக இருக்கும். நல்ல உரமெல்லாம் போட்டு பராமரிப்பு பண்ணியிருந்துருக்கணும். நான் தான் அப்படியே விட்டுட்டேன். இனிமேல் நம்ம வந்து கரெக்டாக பராமரிப்பு பண்ணலாம். இன்னுமே நிறைய விதைகள் வாங்கியாந்து போடணும்னு நினச்சிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வந்து செய்ய ஆரம்பிப்போம். இது பார்த்திங்கன்னா இட்லி பூச்செடி. நம்ம வீட்டில் முன்னாடி நம்மளுடைய போட்டிக்கோலில் வச்சுருக்க இல்லையா சிகப்பு பூ, அது மாதிரி இதுவுமே அந்த இட்லி பூச்செடி தான். இதுலேயுமே வந்து நிறைய புல் இருந்தது, எல்லாத்தையுமே அப்படியே வந்து பறித்து விட்டாச்சு. இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா முல்லைப்பூ செடி. கொஞ்சம் வந்து இதுக்கு சத்துக்கள் இல்லை, அதனால தான் செடி பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டு மஞ்சளாக இருக்கும். ஏன்னா வந்து எப்போதுமே வந்து அந்த செடிக்கு வந்து எந்த சத்துமே கிடைக்கல அப்படின்னா அந்த செடியோட கலர் வந்து மாறும். இன்னும் அதுக்கு வந்து இப்போ இந்த செடிகளுக்கெல்லாம் நான் வந்து என்ன உரம் கொடுப்பேன் அப்படின்னா டிஏபி உரம் தான். செடிகளுடைய வேர் வளர்ச்சிக்கு, செடியோட வளர்ச்சிக்கு டிஏபி உரம் தான் கொடுக்கணும். அதனால் அதை வாங்கிட்டு நாளைக்கு நான் வந்து vlog எடுக்கும்போது இந்த செடிகளெல்லாம் மண்ணெல்லாம் கிளறி விட்டுட்டு அப்படியே வந்து எல்லா செடிக்கும் உரமெல்லாம் கொடுத்துடலாம். கொடுத்துட்டு ஸ்டாண்டு கொஞ்சம் ஹைட்டாக நம்ம வந்து தூக்கி வச்சு இதை வந்து அரேஞ்ச் பண்ணலாம். செங்கல் வச்சு பண்ணலாம், இல்லை அப்படின்னா இப்போதைக்கு என்ன நம்மளால் முடியுதோ அதை செய்யலாம். அதை நான் அப்படியே vlogல காட்டுறேன். ஒரு சின்ன ஐடியா, அதை நான் வந்து vlogல சொல்கிறேன். அப்புறம் அதுலேயே பார்த்தீங்கன்னா ஒரு துளசி செடி ஒன்று இருந்தது. அது வந்து மாதுளம்பழ செடி. அந்த இப்போ நான் சுத்தம் பண்ணேன் இல்லையா, அது வந்து மாதுளம்பழ செடி. அதெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு நம்ம வேஸ்ட்டு கொண்டே போடுவேன் அந்த க்ரோ பேக்கில். அதுலேருந்து வந்த செடி. சரி அப்படியே முளைச்சிருச்சு, அது இருக்கட்டும்னு விட்டாச்சு. அதில் ஒரு துளசி செடி இருந்தது, நாட்டு துளசி தான் அது. சரி நம்ம கீழே கொண்டே துளசி மாடத்துலேயே துளசி செடி இருக்குது, அதெல்லாம் சரி இந்த க்ரோ பேக்கில் இங்கேயே இருக்கட்டும், நம்மளுக்கு பூஜைக்கும் தேவைப்படும்ல அப்படின்னு நினச்சிட்டு அந்த பக்கத்தில் இருந்த க்ரோ பேக்கில் அப்படியே வந்து அதை அப்படியே நட்டு விட்டுட்டேன். விட்டுட்டு அந்த இடமெல்லாம் கூட்டினேன். ஏன்னா நைட்டெல்லாம் தண்ணி ஊற்றுறதுனால சுற்றி அதில் அந்த மண்ணெல்லாம் கரைஞ்சி வந்ததெல்லாம் கூட்டம் வரல, அது அப்படியே நல்லா பிடிச்சிக்கிச்சு. மறுபடியும் நான் போய் மண்வெட்டி எடுத்துகிட்டு வந்து இது கொஞ்சம் காஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து க்ளீன் பண்ணோம்னா இன்னுமே நல்லா பளிச்சுன்னு க்ளீன் பண்ணிடலாம்னு நினச்சிட்டு சரி முடிஞ்ச அளவுக்கு மேலோட்டமாக உள்ள அந்த குப்பைகள் மண்ணுகளை மட்டும் இப்போ நான் வேரோட அந்த புல்லெல்லாம் பறிக்கும் போது செதறிச்சில்ல மண், அதை மட்டும் அப்படியே கூட்டி அள்ளிட்டு அந்த மேலே உள்ள குப்பையெல்லாம் எடுத்து டஸ்ட்பினில் போட்டுட்டு மறுபடியும் அதுக்குள்ளே அந்த வேஸ்ட்டாக உள்ள சின்ன குப்பைகள் அந்த மண் அதை எல்லாமே வந்து மறுபடியும் க்ரோ பேக்லேயே வந்து செடிக்கு உரமாக இருக்கட்டும் அப்படின்ட்டு அப்படியே வந்து போட்டு விட்டுட்டேன். நிறைய செடியெல்லாம் இன்னும் வைக்கல. ஆனால் நிறைய செடி எனக்கு இங்கே மேலே வைக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. அது கூட பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஐடியா, மேலே வந்து வீடு கட்டலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணணும். அதை நான் ஏற்கனவே நிறைய vlogல நான் வந்து சொல்லியிருப்பேன் உங்ககிட்ட. எப்போதுமே ஒரு விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் அப்படியெல்லாம் யோசிக்கிறதில்ல. கடவுளுடைய அனுகிரகம் இருந்தால் அது வந்து சொல்கிறதுனாலலாம் ஒன்றும் ஆயிராது. நான் எல்லா விஷயங்களும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுவேன். அப்படி தான் பார்த்தீங்கன்னா சரி நம்ம வீடு கட்டணும், முக்கால்வாசி இங்கே செடிகள் வைக்காமல் நான் பராமரிக்காமல் விட்டதுக்கு முழு காரணம் என்ன அப்படின்னா மேலே வந்து வீடு கட்டுற ஐடியா இருந்தது எனக்கு. வந்து நல்ல ஒரு பெரிய மாடர்ன் கிச்சன் போட்டு சூப்பராக நல்லா பியூர் ஒயிட்டில் எல்லாமே ஒயிட்டில் ஒரு பில்டிங் பண்ணணும் அப்படின்னு ஒரு சின்ன ஒரு ஆசை. சின்ன ஆசையில் இல்லை, அது பெரிய ஆசை தான் இல்லையா? அப்படி செய்யணும்னு நினச்சிட்டு தான் இருந்தோம். பிளான் எல்லாம் போட்டாச்சு. அப்புறம் கொஞ்சம் அப்படியே வந்து கொஞ்சம் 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 அப்படியே வந்து பையனுக்கு ஃபீஸ் கட்டுறது. ஏன்னா இந்த வருஷம் தேர்ட் இயர் இல்லையா, பிஇ பண்ணிகிட்ருக்கான். அதனால சரி அப்படியே அந்த இது வந்து அப்படியே கொஞ்சம் வந்து ஸ்லோவாகுது. கண்டிப்பாக ஆனால் கட்டுவேன், மேலே கண்டிப்பாக கட்டுவேன். உங்கள் எல்லாரையும் நான் கூப்பிடுவேன், வாங்க. ஆனால் அது என்றைக்கு தான் தெரியல. பிளான் எல்லாம் போட்டாச்சு, ஆனால் அது என்றைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படின்னு தான் தெரியல. கண்டிப்பாக அதெல்லாம் கடவுளுடைய அனுகிரகத்தால் தான் நடக்கணும் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன். அதனால தான் கொஞ்சம் மேலே எல்லாமே இந்த செடிகளாக இருக்கட்டும், இன்னும் நிறைய செடி வைக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் பிளான் பண்ணாமல் விட்டுட்டேன். ஏன்னா மறுபடியும் ஏன்னா அது வந்து அப்போவே நடக்க போகிற ஒரு ஐடியாவில் கொண்டு வந்தோம். ஏன்னா அடுத்த மாதம் ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் பிளானெல்லாம் போட்டு எல்லாம் அளந்து கிளந்து எல்லாம் ரெடி பண்ணிட்டோம். அதனால சரி மறுபடியும் மேலே தூக்கியாந்து வச்சோம்னா மறுபடியும் எல்லாத்தையும் நம்ம இங்கே வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னா எல்லாத்தையும் கீழே தூக்கிட்டு போகணுமே அப்படிங்கிறக்காகவே நான் வந்து பிளானை வந்து அப்படியே நிறுத்திட்டேன். இந்த செடியெல்லாம் நிறைய கொண்டாந்து மேலே வைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் சரி இருக்கட்டும், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும், அப்புறம் பார்த்துக்குவோம் அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் இப்போ வந்து சரி பையன் படித்து முடிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி ஒரு யோசனையில் போயிட்டுருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மறுபடியும் எல்லா செடிகளையும் எனக்கு எந்த மாதிரியெல்லாம் நான் வைக்கணும்னு நினச்சேனோ அது மாதிரி கொண்டாந்து வச்சிடணும்னு நினச்சிட்ருக்கேன். செய்கிறேன், கண்டிப்பாக செய்வேன். அதுக்கப்புறம் செடிகளுக்கெல்லாம் தண்ணி விட்டுட்டு சரி ஓகே வெளியில் மீன் எடுக்க போகலாம் அப்படின்னு சொல்லி போயிருந்தோம். ஏன்னா வந்து இங்கே வந்து எங்கள் ஊரில் ஒரு மீன் கடை, நல்ல ஒரு பெரிய கடை இருக்குது. அங்கே எல்லா வெரைட்டியான மீனும் இருக்குது. கடல் மீன்லேருந்து ஆற்று மீன், டேம் மீன், எல்லா மீனுமே இருக்குது. நான் வந்து வாங்க போனது அது வஞ்சிர மீன் தான் வாங்க போயிருந்தோம். அது வந்து ஹஸ்பண்ட் போன வாரமே வந்து அவருக்கு வஞ்சிரம் வந்து ஃப்ரை பண்ணி கொடுமா, எனக்கு ரொம்ப அது பிடிக்கும், சாப்பிடணும் போல் இருக்குன்னு சொன்னார். சரி போன வாரம் போனோம், ரொம்ப லேட்டாக போயிட்டோம். ஒரு 11:30 மணிக்கு மேலே தான் போனோம். ஆனால் எல்லா மீனுமே விற்று போயிடுச்சு. 4 மணிக்கு கடை ஓப்பன் பண்ணாங்கன்னா அதுலேருந்து கடை வந்து ரன் ஆகிட்டு இருக்குமாம்மா. அதனால் சீக்கிரம் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்களாம். சரி அதனால் இந்த டைம் என்ன பண்ணியாச்சு அப்படின்னா ஒரு 8, 8:30க்கெல்லாம் வந்து கிளம்பி முன்னாடியே போயிட்டோம். போயிட்டு வஞ்சிர மீன் ஒரு மீன் வந்து 2.5 கிலோவோ என்னமோ வந்திருந்தது. அது வாங்கிட்டு அப்புறம் நெத்திலி மீன் குழம்புக்கு, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா முள்ளே இருக்காது, நம்ம அப்படியே கடித்து சாப்பிட்லாம். குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நெத்திலி மீன் குழம்பு இட்லியும் காலையில் செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு பிளானில் வந்து நேரத்திலே போய் வாங்கிட்டு அப்படியே வந்து கண்ணன் டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் போயிருந்தேன். போயிட்டு அங்கே என்னென்னா எனக்கு அந்த பட்டர் ஷீட் வாங்குறதுக்காக போனேன். அங்கே கிடைக்கல. ஏன்னா நம்மளோட ஏர் ஃப்ரையரில் வைக்கிறக்கா போன டைம் மீன் வைக்கிறப்போ லைட்டாக ஒட்டிருச்சு அதில். அதனால் சரி பட்டர் ஷீட் வாங்கி வச்சோம் அப்படின்னா அது ஒட்டாது, நல்லாயிருக்கும் அப்படிங்கிறக்காக வாங்கிட்டு கையோடு வந்துடலான்னு போனோம். ஆனால் அது கிடைக்கல. அதோடு வந்துட்டு சரி ஆன்லைன்லேயே போட்டுக்கலாம் அப்படின்னு வந்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு இளநீ, ஆளுக்கு ஒரு இளநீ வெறும் வயிற்றுலேயே குடிக்கலான்ட்டு குடிச்சிட்டு அப்புறம் டக்குன்னு மீனை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மீனுமே அந்த நெத்திலி மீன் அண்டு வஞ்சிர மீன், அது வந்து வறுவலுக்கு வஞ்சிரம் எடுத்தாச்சு. இந்த மீனை என்ன சொன்னாங்க அப்படின்னா, ரொம்ப போட்டு அலசக்கூடாது, மெதுவாக தான் வந்து லைட்டாக கல்லுப்பு போட்டு மெதுவாக உரசி கழுவணும், இல்லைன்னா உடஞ்சிரும் அப்படின்னாங்க. ஏன்னா அவ்வளோ சாஃப்டாக இருக்குது அந்த வஞ்சிர மீன். அதுக்கப்புறம் நெத்திலி மீனுமே வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அப்படியே பார்த்தோம்னா மீனே வந்து பார்க்கவே நல்லா இருந்தது. எல்லா மீனுமே அந்த கடையில் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்காங்க. அதனால் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக உள்ள மீன் இருந்ததுனால நான் பார்க்குறக்கும் நல்லா இருந்ததா சரின்ட்டு தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறம் அப்படியே வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் தனித்தனியாக வந்து பிரித்து வச்சுட்டேன். வஞ்சிர மீன் தனியாக, நெத்திலி மீன் தனியாக பிரித்து வச்சுட்டு டக்குன்னு வந்து குழம்பு செய்ய ஆரம்பிக்கலாம். ஏன்னா எனக்கு பசிக்குதுமா அப்படின்ட்டாரா. சரி ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணுங்கள், ஃபஸ்ட்டு நான் உங்களுக்கு குழம்பு மட்டும் வச்சு இட்லி அவிச்சு கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு வேக வேகமாக வந்து வேலைகள் செய்ய ஆரம்பித்தேன். அது கூட நடுவுலையும் இந்த வீடியோ எடுத்துக்கிட்டே வேலை செஞ்சு பார்த்துக்கோங்க. ஸ்டாண்டை அந்த பக்கம் வைக்கிறது, இந்த பக்கம் வைக்கிறது. ஏன்னா நான் 1/4 மணி நேரம் தான் அவருக்கு டைம் சொல்லியிருந்தேன். 1/4 மணி நேரத்துக்குள்ளே மீன் குழம்பு டக்குன்னு உங்களுக்கு வச்சு சூப்பராக இட்லி சுட சுட வேக வச்சு மல்லிகைப்பூ மாதிரி கொடுக்குறேன் அப்படிங்கிற டைலாக்கெல்லாம் நான் சொன்னேன். ஏன்னா மாவு அவ்வளோ சூப்பராக வந்துருந்தது, அப்படியே பூ மாதிரி இட்லி வந்துருந்தது. நான் வந்து அதோட அளவு நான் வந்து சொல்கிறேன், அப்படியே பாருங்கள். நான் எப்படி மாவு ஆட்டுவேன், எந்த அளவு நான் வந்து சேர்த்துக்குவேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதோடவும் இன்னும் அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா மண் சட்டியில் குழம்பு செய்யலாம் அப்படின்னு யோசனை பண்ணேன். டக்குன்னு மண் சட்டி எடுத்து கழுவிட்டு அப்படியே இதிலே வந்து நெத்திலி மீன் குழம்பு வச்சிடலாம், மண் சட்டி நெத்திலி மீன் குழம்புன்னு ஒரு டைட்டில் கொடுத்துடலாம் அப்படின்னு தான் செய்ய ஆரம்பித்தேன். எப்போதும் போல் என்ன நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அதில் வெந்தயம், சோம்பு, நல்லா சோம்பு கொஞ்சம் நான் நிறையவே சேர்ப்பேன் போட்டு, ஏன்னா அதோட மணம் நல்லா இருக்கும், அதனால் கொஞ்சம் நிறைய சேர்ப்பேன். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம், பச்சை மிளகாய். ஏன்னா மீன் குழம்பு அப்படின்னாவே பச்சை மிளகா தான் இல்லையா? இது அடுத்த நாள் காலையில் இந்த பச்சை மிளகாயோட பழைய சாதம் வச்சு சாப்பிட்டோம்னா ஒரு குண்டா சாப்பாடு சாப்பிட்லாம், அந்தளவு டேஸ்ட் இருக்கும்ல. அதுக்காகவே வந்து பச்சை மிளகா கொஞ்சம் நிறையவே போட்டேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அது அப்படியே வந்துட்டு இருந்தது. அது கூட பக்கத்து அடுப்பில் இட்லிக்கு வந்து தண்ணி வச்சு அப்படியே வந்து இட்லி சட்டியை வச்சு விட்டு தண்ணி கொதிச்சிட்டு இருந்தது. அது கூட இதில் வந்து பொடியெல்லாம் போட்டு தேவையான அளவு பொடி போட்டுட்டு கொஞ்சம் கலருக்காக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து தனி மிளகாய் தூளும் போட்டேன். அது போட்டோம் அப்படின்னா அந்த மீன் குழம்பு கலரை வந்து நல்லா காட்டும். அந்த குழம்ப பார்த்தாவே நல்லாயிருக்கும். காரம், புளிப்பு, உரப்பெல்லாம் நல்லா அப்படியே வந்து என்ன சொல்கிறது, சுருக்குன்னு வந்து குழம்பு அன்னைக்கு வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் வந்து தண்ணி சூடாயிடுச்சு. சரி அப்படியே இட்லியும் தட்டில் ஊற்றி வச்சிடலாம் அப்படின்ட்டு முந்தின நாளே வந்து மாவாட்டி வச்சுருந்தேன். இதை வந்து உங்களுக்கு விலாக்லேயே நான் காட்டியிருப்பேன். இப்போ இதுக்கு நான் என்ன அளவு வந்து நான் உளுந்தும் அரிசி எடுப்பேன் அப்படின்னா, இப்போது 4 டம்ளர் வந்து உளுந்து எடுத்த, சாரி 4 டம்ளர் அரிசி எடுத்தேன் அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துக்குவேன். இப்போ 8 டம்ளர் அரிசி தான் நான் எப்போதுமே சேர்ப்பேன். நிறைய ஆட்டி வைக்க மாட்டேன் மாவு. 8 டம்ளர் போட்டோம் அப்படின்னா ஒரு 4 நாளைக்கு வந்து மாவு வரும். அதுக்கப்புறம் வந்து 4 நாளைக்கு இருந்தால் தான் அந்த மாவு கரெக்டாகவும் இருக்கும். அப்புறம் நம்ம தோசை ஊற்றினாலும் சரி, இட்லி ஊற்றினாலும் சரி, ஒரு மாதிரி டேஸ்ட் மாறிடும். ஒரு தோசையெல்லாம் ஊற்றினோம்னா ரப்பர் மாதிரி வர ஆரம்பிச்சிடும். இப்போ நான் அதுக்காக என்ன பண்ணுவேன்னா 8 டம்ளர் அரிசியும் 1.5 டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்குவேன். 4க்கு 1 சேர்த்துக்குவேன்னா அப்போ வந்து 8 டம்ளருக்கு பார்த்தீங்கன்னா 2 டம்ளர் உளுந்து, அது கூட பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு அரை டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்குவேன். அப்படி சேர்க்கும்போது பார்த்தீங்கன்னா உளுந்து அவ்வளவு சாஃப்டாக இருக்கும். மாவு பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே வந்து அப்படியே இட்லி அப்படியே வேக வச்சு எடுக்கையில் பூ மாதிரி இட்லி வரும். அதுபோல் தோசை அப்படி தான். ஒரு 3 நாள் நம்ம மாவு வந்து வச்சுருந்து நம்ம தோசை சுட்டாலும், அல்லது 4 நாள் வச்சு நம்ம மாவை தோசை சுட்டாலும் அதே சாஃப்ட்னஸோட அவ்வளவு சூப்பராக இருக்கும். அந்த மாவோட அந்த என்ன சொல்கிறது, அந்த அளவு அவ்வளோ சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து அரைச்சி பாருங்கள். வேக வேகமாக மீன் குழம்பு வச்சு கொடுக்கணுமேன்ட்டு வேக வேகமாக உரசுனேன்னா மீன் அங்கேயும் இங்கேயும் செதறி ஓடிடுச்சு. அப்புறம் எல்லாத்தையும் எடுத்து உள்ளே போட்டு உப்பை போட்டு நல்லா தடபுடலாக ஒரு 4 டைம் உரசி உரசி கழுவிட்டு, ஏன்னா கடல் மீன் எப்போதுமே கொஞ்சம் வளவளப்பு வந்து இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா உப்பு போட்டு கல் உப்பு போட்டு தான் உரசணும். ஒரு 4-5 டைம் நல்லா உரசி மீனை வந்து நல்லா ஒரு வெள்ளி வெள்ளி மின்னுள்ள அது மாதிரி மின்னுற மாதிரி கழுவி எடுத்துட்டேன். எடுத்துகிட்டு அப்படியே குழம்பும் அதுக்குள்ளே கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுவுன மீனை எடுத்து குழம்புல போட்டாச்சு. அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது குழம்பு. இந்த அளவுக்கு டேஸ்ட் நாங்கள் இது வரைக்கும் நெத்திலி மீன்லாம் வாங்கி செஞ்சதே இல்லை. ஏன்னா ஹஸ்பண்டுக்கு வந்து இந்த மீனோட வாசம் இதெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னா இப்போ தான் அவர் சாப்பிட்டு பழகியிருக்கார். இப்படி ஒவ்வொன்றா செஞ்சு கொடுத்து செஞ்சு கொடுத்து சாப்பிட வச்சு பழக்கிட்டேன். எப்போதுமே நான் வந்து இந்த கடல் மீன் வந்து அவ்வளோவா எடுக்க மாட்டேன். ஏன்னா வந்து ஸ்மெல்லாக இருக்கும் அப்படிங்கிறக்காக எடுக்கிறது இல்லை. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஆற்று மீன், இங்கே வந்து டேம் இருக்குது, பவானி சாகர் டேம் இருக்கிறதுனால டேம் மீன் கிடைக்கும். அதனால வந்து உயிரோட வேணாலும் வந்து ஜிலேபி மீன் அந்த மாதிரி எடுத்துக்கிறது. இப்போ தான் வந்து கொஞ்ச நாளாக இந்த கடல் மீன் எடுத்து செஞ்சிட்ருக்கோம். அதோட டேஸ்ட்டு நல்லா இருக்குது அப்படிங்கிறக்காக. போன டைம் சங்கரா மீன் வாங்கி செஞ்சுருந்தேன். இந்த டைம் நெத்திலி மீன். அவ்வளோ சூப்பராக இருந்தது குழம்பு. அவர் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக வரும்னு அவரே எதிர்பார்க்கல. சாப்பிடாதவருக்கு பிடிக்காதவருக்கே அவ்வளோ பிடிச்சி போச்சுன்னா பார்த்துக்கோங்க. அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது குழம்புமே. அதுக்கப்புறம் மீனை போட்டு அப்படியே வந்து குழம்ப வந்து அடுப்பை வந்து சிம் பண்ணி வச்சுட்டேன். அது அப்படியே வந்து கொதிச்சுட்ருக்கும். அது கூட பார்த்தீங்கன்னா இந்த வஞ்சிர மீன் எல்லாமே வந்து மெதுவாக ஒவ்வொரு ஒவ்வொரு மீனாக எடுத்து கழுவிட்டு இருந்தேன். ஏன்னா ரொம்ப போட்டு உரசுனா உடஞ்சி போகும்னு சொன்னாங்க இல்லையா? அதனால அந்த வளவளப்பு நடுவில் இருக்கக்கூடிய அந்த அழுக்கு அதெல்லாமே வந்து ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியில் கழுவிட்டேன். அப்புறம் மறுபடியும் கல் உப்பு போட்டு லைட்டாக உரசிட்டு அப்புறம் மறுபடியும் ஒரு 2-3 டைம் கழுவி எடுத்துக்கிட்டேன். இப்போ பார்த்தா குழம்பும் ரெடி ஆயிடுச்சு, இட்லியும் வந்து வெந்துருச்சு.
இப்போ கடைசியில் நம்ம இறக்க போகிற நேரத்தில் ஒரு 2 கொத்து கருவேப்பிலை எப்போதுமே குழம்புக்குள்ளே இப்படியே வந்து முழுசாக வச்சுருங்க. அது நல்ல மணமாக இருக்கும். அதோட அரோமா பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், அதோட மணமும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்படியே மீன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்து வந்துருச்சு அப்படின்ட்டு. எப்போதுமே காலையில் இட்லிக்கும் மீன் குழம்புக்கும் அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். காலையில் சாப்பிட்டாலும் சரி, இல்லை நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்கையில் இந்த மாதிரி சுட சுட இட்லி வச்சு மீன் குழம்பு நல்லா இது மாதிரி டேஸ்ட்டாக வச்சு சாப்பிட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். இட்லியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் அப்படியே வந்து தட்டுறேன் பாருங்கள். துணியிலே ஒட்டாது, அந்த அளவுக்கு வந்து இட்லி வந்து வரும். துணியில் ஒரு துளி கூட ஒட்டலை பாருங்கள். அதோட இட்லியோட சாஃப்ட்னஸ் நான் வந்து எடுத்து காட்டுறேன். ஏன்னா இந்த டைம் ஒரு புது அரிசி ஒன்று வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை நான் வந்து 2 நாளைக்கு முன்னாடி உள்ள vlogல நான் வந்து காட்டியிருப்பேன். இட்லி அரிசி 25 கிலோ எடுத்துகிட்டு வந்தேன். அப்படி சரி அது எப்படி இருக்குது அப்படிங்கிறக்காக அரைச்சி பார்க்கலாம்ட்டு அரைச்சேன். எப்போதும் நான் எந்த அரிசி எடுத்துக்கிட்டாலும் அதே அளவு தான் எடுப்பேன். 8 டம்ளர் அரிசி அப்படின்னா 2.5 டம்ளர் வந்து உளுந்து சேர்த்துக்குவேன். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள் இட்லி, அப்படியே பஞ்சு மாதிரி இருந்திருந்தது, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் மீன் குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. 1/4 மணி நேரத்தில் படப்படன்னு குழம்பு செஞ்சு சொன்ன டயத்தில் கரெக்டாக வந்து வச்சு கொடுத்துட்டேன். நல்லா இட்லியை வச்சு மீன் குழம்பு நல்லா நிறைய இட்லி மேலே ஊற்றி அப்படியே மீனும் நிறைய எடுத்து வச்சு கொண்டு போய் கொடுத்தேன். எனக்கே வந்து வச்சு கொடுக்குறக்கு அவ்வளோ ஆசையாக இருந்தது. அவ்வளோதான். காலையில் பிரேக்ஃபாஸ்ட் வந்து சண்டே வந்து இட்லியும் நெத்திலி மீன் குழம்பு வச்சு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு இந்த மீன் கழுவி வச்சுருந்தேன் இல்லையா, சரி அதில் பொடி போட்டு வச்சிடலான்னு சொல்லிட்டு பொடி எப்போதும் வந்து இந்த ஜேபி பொடி வாங்குவேன். அது கூட நானும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்குவேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதெல்லாமே வந்து எக்ஸ்ட்ரா நான் வந்து இதில் வந்து ஆட் பண்ணுவேன். எப்போதும் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கடையில் உள்ளது வாங்கி போடாதீங்க. நம்ம வீட்லேயே நேச்சுரலாக இருக்கிறத வச்சு அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். அதோட மணமும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கடையில் உள்ளது வாங்குனீங்கன்னா அதோட மணம் வந்து வேறு மாதிரி இருக்கும். அதனால் பெரும்பாலும் இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் வீட்டிலே அரைச்சி யூஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்படியே பொடியெல்லாம் எல்லா மீனில் எப்போதுமே மீனை வந்து மொத்தமாக கலந்து நான் அப்படியே வச்சுருவேன். இந்த டைம் என்ன பண்ணேன் அப்படின்னா தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலாம் அப்படிங்கிறக்காக தனித்தனியாக ஒவ்வொரு மீன்லையும் பொடியை வந்து ஃபுல்லாக நல்லா தடவி அப்படியே கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுட்டேன்.
இதை மதியம் சாப்பிட்றதுக்கு தான் பொரிக்க போகிறோம் அப்படிங்கிறக்காக அப்படியே ஊற வச்சுட்டேன். அதோட பார்த்தீங்கன்னா இந்த டைம் இரும்பு கல் வந்து ஏற்கனவே போன வருஷம் தீபாவளிக்கு வாங்கினது. போன வருஷம் கொடுத்த தீபாவளிக்கு வாங்கின பொருட்களுடைய விலாகில் வந்து நான் உங்களுக்கு காட்டியிருப்பேன் என்னென்னலாம் வாங்கினேன் அப்படின்னு. இந்த வருஷம் தீபாவளி வரைக்கும் கூட இன்னுமே எடுக்காமல் வச்சுருந்தேன். அந்த தோசைக்கல் அப்படியே இருந்தது, இரும்பு கல். இது அந்த கல் எப்படின்னா ஒரு பக்கம் வந்து தோசை சுடுற மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கிரில் பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு பக்கம் கோடாக இருக்கும். இப்போ காட்டுவேன் பாருங்கள். ஒரு பக்கம் நம்ம தோசை சுட்டுக்கலாம் அப்படி இருந்தது. சரி இந்த டைம் அந்த மாதிரி கிரில்லில் போட்டு எடுக்கலாம். ஏன்னா எனக்கு வந்து பட்டர் பேப்பர் கிடைக்கல, அதனால நான் வந்து இந்த டைம் ஏர் ஃப்ரையரில் வைக்கலை, ஆயில் இல்லாமல் செய்யலாம் அப்படிங்கிறக்காக. அதனாலே பார்த்தீங்கன்னா சரி கல்லுலேயே போட்டு லைட்டாக வந்து ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு நம்ம அப்படியே சுட்டு எடுத்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா. சின்ன சின்ன விஷயங்களை நாம தானே யோசிச்சு பண்ணணும் இல்லையா, அது மாதிரி தான் வந்து ஒரு ஐடியா பண்ணேன். ஆனால் நல்லா வந்திருந்தது. என்ன சொல்கிறது, அந்த இரும்பு கல்லோட மனம் அவ்வளோ சூப்பராக வந்திருந்தது, மீனோட டேஸ்ட்டு. இப்போ நல்லா வந்து புது கல்லாக இருந்தது. இன்னும் இந்த கல்லை நான் வந்து பழக்கப்படுத்தலை, இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்கேன். நல்லா ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து அடுப்பில் வச்சு அந்த கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் அப்படியே லைட்டாக ஆயிலை வந்து ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு இப்போது ரெடியாக்கி வச்சுருந்த அந்த மீனை எடுத்து நான் அதில் வச்சுக்கிறேன். வச்சுட்டு லைட்டாக மறுபடியும் ஆயில் ஸ்ப்ரே பண்ணேன். அப்புறம் கொஞ்சம் வந்து அப்படியே ஒரு ஸ்பூனாக எடுத்து ஒவ்வொரு மீனுக்குள்ளேயும் லைட்டாக வந்து ஆயில் வந்து ஊற்றி விட்டேன். ஏன்னா புது கல்லுனால ஒட்டிருமோ அப்படின்னு நினச்சேன். ஏன்னா இன்னும் பழக்கப்படுத்தலை, அதனால வந்து ஒட்டிருமோன்னு நினச்சேன். ஆனால் எடுக்கும்போது லைட்டாக ஒட்டுச்சு. அப்புறம் வந்து நான் மீன் பொரிக்க பொரிக்க ரொம்ப சூப்பராக வந்துருச்சு. இது வந்து இந்த மாதிரி கிரில் மாதிரி இருக்கக்கூடிய இந்த கல் எதுக்கு வாங்கினதுன்னா, சிக்கன் பீஸ் ஏதாவது நம்ம வந்து போட்டுக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் வாங்கினது. இப்போ இந்த கல்லை திருப்பின பின்னாடி இந்த பக்கம் திருப்பினோம் அப்படின்னா தோசை ஊற்றிக்கலாம், அந்த மாதிரி தான் அந்த கல் இருக்கும். இது என்ன ரேட்டுங்கிறதெல்லாம் எனக்கு மறந்துருச்சு, ஏன்னா போன வருஷம் தீபாவளிக்கு வாங்கினது. ஒருவேளை உங்களுக்கு அது தெரியணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் வேணால் செக் பண்ணி பார்க்குறேன், அந்த லிஸ்ட்டில் இருக்குதா என்னென்னு பார்த்துட்டு வேணால் உங்களுக்கு நான் வந்து சொல்கிறேன். இப்போ அப்படியே வந்து மீன் ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அப்படியே வந்து எல்லா மீனையும் திருப்பி வச்சேன். ரொம்ப ஒட்டிக்குமோ அப்படின்னு நினச்சேன், ஆனால் அந்தளவுக்கு வந்து ஒட்டலை. அந்த மசாலா மட்டும்தான் லைட்டாக ஒட்டுச்சு. அதுவுமே மறுபடி ஃபிஷ் வந்து ஃப்ரை பண்ண பண்ண ரொம்ப சூப்பராக வர ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் கடைசியில் வந்து நல்லா மீன் வெந்ததுக்கப்புறம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கருவேப்பிலை அப்படியே நடுவில் வச்சுட்டு லைட்டாக ஆயில் வந்து ஸ்ப்ரே பண்ணோம்னா அந்த கருவேப்பிலையோட மனம் அந்த வேகுது இல்லையா, அதோட மனம் இந்த மீனில் சேர்றப்போ சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், அதோட மனமும் நல்லா இருக்கும். அவ்வளோதான், சூப்பராக வஞ்சிர மீனுமே வந்து பொரித்து எடுத்தாச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், Sunday vlog காலையிலேருந்து மதியம் வரைக்கும் நான் செய்த வேலைகளை vlog-ஆக கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்கள் எல்லாருக்குமே பிடிக்கும் அப்படின்னு பிடிச்சிருந்தது அப்படின்னா Chettinadu Ammani சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எல்லாரும் ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும்.